Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்களுக்கு முக்கிய அழைப்புகள் நிறையா வந்துட்டுருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் சங்கமம் நிகழ்வுக்காக அழைப்பிதழை அவரது இணையர் வழக்கறிஞர் பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இன்று நாம் தமிழர் கட்சி தலைமை அலுவலகத்திற்கு நேரில் வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களை சந்தித்து வழங்கினார் அப்படின்றது தான் செய்தியாக இருக்கு. எனவே சீமான் அவர்கள் கண்டிப்பாக இந்த நிகழ்வுக்கு போவார் அப்படின்றது ஒன்று இருக்கு. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட படுகொலைக்கு சீமான் அவர்கள் நிறைய ப்ரெஸ் மீட்ஸ் நிறைய இடத்துல நிறைய பேசினார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவ்வளோ பாதுகாப்பாற்று போயிடுச்சா இந்த தமிழ்நாடு, சென்னை அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் பயங்கரமாக பேசியிருந்தார் அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே வந்து திருமாவளவன் அவர்களும் சீமான் அவர்களும் பயங்கரமாக அந்த விஷயத்துக்கு பேசினாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே பாரஞ்சித் அவர்கள், திருமாவளவன் அவர்கள், சீமான் அவர்கள் இவங்க எல்லாருமே ஒரே மேடையில் இருக்க போறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து நிறைய தமிழ் தேசியவாதிகளிடம் வந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட படுகொலைக்கு பாரஞ்சித் அவர்கள் கூட்டமே நடத்தினார் அப்படின்றது ஒன்று இருக்கு. ஒரு பக்கம் பாரஞ்சித் அவர்கள், ஒரு பக்கம் திருமாவளவன் அவர்கள், ஒரு பக்கம் சீமான் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே வேற வேற மாதிரியான அவங்களோட எதிர்ப்புகளை காமிச்சு வந்துட்டு இருந்தாங்க அந்த விஷயத்துக்கு. எனவே இப்போ இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுக்கு மூணு பேருமே அழைக்கப்படுறது அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? எல்லாருமே அழைக்கப்பட்டிருப்பாங்க. முக்கியமாக ரஞ்சித் அவர்கள், சீமான் அவர்கள், திருமாவளவன் அவர்கள், இது அதிகமாக பேசின இவங்க மூணு பேரும் அழைக்கப்படுவாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே ஒரே மேடையில் இந்த சங்கமம்ல வந்து சீமான் அவர்கள், திருமாவளவன், ரஞ்சித் அவர்கள் இருப்பாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அது நல்லாவும் இருக்கும் அப்படின்றது ஒன்று இருக்கு. ஏன்னா வந்து தனித்தனியே அவங்க மேலே எல்லாருக்கும் நல்ல மதிப்பு இருக்கு. திருமாவளவன் அவர்கள் மட்டும் சீமான் அவர்களை வந்து நிறைய இடத்துல கடுமையாக பேர் சொல்ல விமர்சிச்சிருக்காரு. ஆனால் சீமான் அவர்கள் என்றைக்குமே திருமாவளவன் அவர்களை விமர்சிச்சதே கிடையாது அப்படின்றது ஒன்று இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து சொல்லுங்க.